வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு யாராவது சீக்கிரட்டாக மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்களா? அவங்களுக்கு ஆன்லைன் போகாமல் டபுள் டிக் காட்டாமல் வாட்ஸ்அப்பையே ஓப்பன் பண்ணாமல் சீக்கிரட்டாக நீங்கள் சேட் பண்ணிக்க முடியும், மெசேஜஸ்க்கு ரிப்ளை பண்ணிக்க முடியும், அவங்க அனுப்புகிற மெசேஜை அவங்களுக்கே ப்ளூ டிக்கும் காட்டாமல் படிச்சுக்கவும் முடியும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு யாராவது மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க, அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா டெலிட் ஃபார் ரெவன்யூன்னு கொடுத்து டெலிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மெசேஜை ஒரே ஒரு கிளிக்கில் அவங்க டெலிட் பண்ண மெசேஜை இங்கவே நீங்கள் இப்படி ரெக்கவர் பண்ணி பார்க்க முடியும். இது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணாமல் நீங்கள் ஆன்லைனில் இருக்கிறத யாருக்கும் தெரியப்படுத்தாமல் நீங்கள் நினைக்கிறவங்க கூட எத்தனை பேராக இருந்தாலும் அவங்க கூட மட்டும் சீக்கிரட்டாக மாற்றி மாற்றி இப்படி சேட் பண்ணிக்கவும் முடியும். இப்போ லைவாக நான் பக்கத்தில் இருக்கிற ஒரு மொபைல்ல இருந்து அலோன் இதுக்கு மெசேஜ் சென்ட் பண்ணியிருக்கேன். அந்த மெசேஜ் நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி படிச்சுட்டேன். பட் அங்கே ஆன்லைனும் காட்டல, ப்ளூ டிக்கும் காட்டல. நான் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணாமே இந்த மெசேஜை படிச்சுட்டேன். இந்த மாதிரி ஆன்லைன் போகாமல் மெசேஜை படிக்கிறது மட்டும் இல்லை, அதே இடத்துல நீங்கள் அவங்க கூட சேட் பண்ணிக்கலாம். இப்போ மெசேஜுக்கு நான் அவங்க ரிப்ளைவும் பண்ணிட்டேன், அந்த ரிப்ளை சென்டும் ஆயிடுச்சு. பட் ஆன்லைன் காட்டல, டபுள் டிக்கும் காட்டல. இப்போ டெலிட் பண்ண மெசேஜை ரெக்கவர் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா லைவாக நான் அந்த ஃபோனில் இருந்து டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் அப்படின்றத கொடுக்குறேன். மெசேஜ் அனுப்பின மெசேஜை இப்போ டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் ரெண்டு மெசேஜ் நான் கொடுத்துருக்கேன். இப்போ என்னோட மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். உள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு மெசேஜ் டெலிட் ஆயிடுச்சு. இப்போ டெலிட் ஆன மெசேஜை பார்க்கறதுக்கும் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மெசேஜ் டெலிட் பண்ணதுக்கு அப்புறமாவும் இங்கே இருக்கு. கீழே இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை பிரஸ் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத மறக்காம அழுத்திருங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஆப்ஷன் புரியல, ஒர்க் ஆகல, இல்லை வேற ஏதாவது வீடியோ வேணும், பிடிச்சிருக்கு பிடிக்கல, ஏதாவது ஒரு கமெண்ட்டை வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம வீடியோ கீழே இருக்கிற ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணி ஒரு 5 வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப் குரூப்புங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த ஆப்ஷனெல்லாம் உங்களுக்கு ஒர்க் ஆகணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உங்கள் மொபைலில் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். கிளிக் பண்ணதும் அது ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது, அஃபிஷியல் அப்ளிகேஷன் தான். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் அந்த அப்ளிகேஷனோட மெயின் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் 3 பர்மிஷன் வந்து நீங்கள் ஆன் பண்ணணும். ஜஸ்ட் அதை ஆன் அப்படின்றத கிளிக் பண்ணி அந்த பர்மிஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கு அப்புறமா கீழே கெட் ஸ்டார்டடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதும் அந்த அப்ளிகேஷனோட மெயின் பேஜ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் வாட்ஸ்அப் வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆகிட்டு இருக்கும். கீழே ஆட் மோர் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதுல இருந்தும் மெசேஜ் வந்தால் இதே மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரணும்னா ஸோ அதை கிளிக் பண்ணி போயிட்டு எந்தெந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. அடுத்ததாக செட்டிங்ஸ் அப்படின்றத ஓப்பன் பண்ணுங்க. அதில் இப்போ எப்படி என்னென்ன செட்டிங்ஸ் மாற்றுறது அப்படின்றத உங்களுக்கு லைவாக நான் சொல்லித்தரேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் எந்தெந்த ஆப்ஷன் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் கீழே போங்க. கீழே போனதும் ஜென்ரல் அப்படின்னு போட்டு மெசேஜ் ப்ரிவ்யூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் எதுக்குன்னா உங்களுக்கு யாராவது இப்படி மெசேஜ் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் மேலே இந்த மாதிரி வந்துருது, ஓகே. பட் அவங்க அனுப்புகிற மெசேஜ் வந்து உங்களுக்கு காட்டாது. உங்களுக்கு அனுப்புகிற மெசேஜும் காட்டணும்னா அதை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நான் அலோன்னு ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன். அவங்க அனுப்புகிற மெசேஜ் கூட பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி அவங்க அனுப்புகிற மெசேஜ் மேலே டிஸ்பிளேவில் காட்டணுமா இல்லை இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் மட்டும் வரணுமா அப்படின்ட்டு நீங்கள் தான் செலக்ட் பண்ணிக்கணும். வேணும்னா ஆன் பண்ணிக்கோங்க, இல்லை மெசேஜ் காட்டக்கூடாதுன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ரிப்ளேன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்கும்போது என்ன ஆகும்னா உள்ளே போயிட்டு தான் நீங்கள் இங்கேருந்து சேட் பண்ண முடியும். அதுவே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டு யாராவது இப்போ மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா நீங்கள் அது உள்ளே கூட போக தேவையில்ல. அந்த மெசேஜை கிளிக் பண்ணி அங்கவே பார்த்தீங்கன்னா டைப் ஏ மெசேஜ்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேயே நீங்கள் என்ன மெசேஜ் அனுப்பணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு சென்டுன்றத ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா சென்ட் ஆகிடும். நீங்கள் அந்த பப்பில் கூட கிளிக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ வேணும்னா நீங்கள் அதை ஆன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிமெம்பர் ராஸ் பொசிஷன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பப்பில் எங்கே வேணால் நீங்கள் தண்ணி வச்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் எங்கே வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா அங்கவே வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அடுத்து கீழே போனீங்கன்னா வைப்ரேஷன் உங்களுக்கு வேணுமா யாராவது மெசேஜ் அனுப்பும் போது அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த செட்டிங்ஸை நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இனிமேல் யாராவது மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா இந்த இடத்துல இருந்தே இதே மாதிரி நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். வேணும்னா அந்த பப்ளை கிளிக் பண்ணி உள்ளே போய் சேட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் போது அங்கவும் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் பேக்ரவுண்டில் யூஸ் பண்ணிக்கிட்டே வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணாமலே இந்த மாதிரி மெசேஜ் சேட் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பை போயிட்டு ஓப்பன் பண்ணியும் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். அந்த பப்புள் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா அதை வெளியே வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பை விட்டு பபுள் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடும். இதே மாதிரி டெலிட் பண்ண மெசேஜை கூட ரெக்கவர் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன். ஸோ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே டெலிட் ஆகிட்டு இருக்கு. பட் அதுவே அந்த பப்ளை கிளிக் பண்ணால் டெலிட் ஆகாத அந்த மெசேஜ் அங்கவே இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனும் இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அந்த ஷேர் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணுங்கள். ஒரு 5 வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸுக்கும் 5 வாட்ஸ்அப் குரூப்புக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி வீடியோக்களை பார்க்க Tamil Tech Central channel உள்ளே போய் பாருங்க. நன்றி.